ஒரு பக்கம் கடவுள் இருக்காருன்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க. 18 சித்தர்கள்ல ஒருத்தரான சிவவாக்கியரே கோவிலுக்கு போய் சிலைகளை வழிபடுறது முட்டாள்தனம்னு சொல்றாரு. இதுல எதை நம்புறது எதை நம்ப வேணாம்னு குழப்பத்துல இருக்கிறவங்க இந்த வார்த்தையை நல்லா கவனிங்க. கடவுள் இந்த வார்த்தை எல்லா மதத்திலையும் யூஸ் பண்ற ஒரு பொதுவான வார்த்தையா இருக்கு. சரி, மதங்களுக்கு அப்பாற்பட்டு நிக்கிற இந்த வார்த்தைய மொத பிரிச்சு பார்க்கலாம். கடவுளுங்கிற வார்த்தையிலே இதுக்கான விடை தெரியும் உங்களுக்கு. கடவுள் இத பிரிச்சு பாருங்க. கட உள். இதுல என்ன புரியுது? உள்ள கடந்து போறதுதான் கடவுள்னு சொல்றாங்க. அதாவது உங்களுக்குள்ள கடந்து போய் நம்ம யாருங்கிறத உணர்வதைத்தான் கடவுள்னு சொல்றாங்க. அந்த காலத்துல இருந்தே சில பழமொழிகளும் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்டத்தில் சர்வமாயிருப்பவன் உன் பிண்டத்தில் உயிரென இருக்கிறான். அப்படின்னா என்ன? இந்த பிரபஞ்சம் முழுசும் பரவி இருக்கிற கடவுள் நம்ம பிண்டத்திலையும் உயிரென இருக்கிறான்னு.